Hey beauties, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான pack தான் இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த pack வந்து உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும், அன்டீட்டன் பண்ணி கொடுக்கும். உங்கள் face இல் இருக்கிற அந்த ஹைப்பர் பிக்மெண்டேஷன் இந்த மாதிரி என்ன ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் அதெல்லாம் ரிமூவ் பண்ணி உங்கள் ஸ்கின்னை வந்து ஈவன் டோனாக மாற்றி கொடுக்கறதுக்கு வந்து இந்த pack வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அந்த பேக்கை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து வீடியோவில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களோட ரெகுலர் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாமா?
இப்போ pack ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஃபஸ்ட்டு ஒரு பவுலை வந்து நான் ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன், மேஜிக்கல் பாத் பவுடர்னு சொல்லி. அந்த பாத் பவுடர் வந்து ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து எடுத்துக்கிறேன். இந்த பாத் பவுடர் வந்து உங்கள் ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். நெக்ஸ்ட் இது கூட வந்து ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து முல்தானி மட்டி வந்து எடுத்துக்கிறேன். இதை ரெண்டையுமே வந்து ரொம்ப நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த முல்தானி மட்டி வந்து உங்கள் ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கும். உங்கள் ஸ்கின்னை பிரைட்டனும் பண்ணி கொடுக்கும். அதே நேரத்தில் வந்து உங்கள் ஸ்கின்ல இருக்கிற அந்த ஆயிலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் இந்த முல்தானி மட்டி வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் இது கூட உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து காய்ச்சாத பால் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு pack டைப்புக்கு வரணும், அந்த அளவுக்கு பால் எடுத்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி pack டைப்புக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பேக்கை வந்து என்னோட face லையும் நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன்.
இந்த pack வந்து ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ண ஒரு சூப்பரான remedy யும் கூட ஒரு மேஜிக்கல் பாத் பவுடர். இந்த பாத் பவுடர் வந்து உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். அந்த பாத் பவுடர் கூட நீங்கள் முல்தானி மட்டி சேர்த்து ஆட் பண்ணும்போது உங்கள் ஸ்கின்ல வந்து இன்னும் நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ அந்த பேக்கை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு பார்த்துருப்பீங்க. இப்போ அந்த பேக்கை வந்து என்னோட face இல் நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன்.
இப்போ இந்த பேக்கை வந்து என்னோட face ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிக்கிறேன். நீங்கள் இந்த பேக்கை அப்ளை பண்ணும்போது உங்கள் face க்கு அண்ட் பாடிக்குன்னு சொல்லி எல்லா இடத்துலையுமே நீங்கள் வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணும்போது உங்கள் ஸ்கின்ல இருக்கிற அந்த டெட் ஸ்கின் செல்ஸ்லாம் வந்து ரிமூவ் ஆகி உங்களோட Skin வந்து நல்லா பிரைட்டனாக ஆகும். அதே நேரத்தில் உங்களுக்கு எங்கேயாவது பிக்மெண்டேஷன், ஹெவியான பிக்மெண்டேஷன் இருக்குது அப்படின்னாலும் அந்த இடத்துலையுமே வந்து நீங்கள் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை ஏன்னா இதில் ஆட் பண்ணியிருக்கிற பாத் பவுடர் வந்து உங்கள் ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப நல்லா ரிசல்ட்டு வந்து கொடுக்கும். உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டனும் பண்ணி கொடுக்கும். உங்கள் ஸ்கின்னோட டோனை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த பாத் பவுடர் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பாத் பவுடரோட வீடியோவோட லிங்க் இருக்கு பார்த்தீங்களா, அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். கண்டிப்பாக செக் அவுட் பண்ணி பாருங்க. ஏன்னா இந்த பாத் பவுடர் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். உங்களுக்கு முல்தானி மட்டி வந்து அப்பப்போ எடுத்து ஆட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு சிரமமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பாத் பவுடர் கூடயே ஒன்னா போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்கள்ட்ட ஒரு டப்பாக்கு வந்து பாத் பவுடர் இருக்கு அப்படின்னா அரை டப்பாக்கு வந்து முல்தானி மட்டி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேக்கை வந்து என்னோட face இல் நான் அப்ளை பண்ணிட்டேன். அப்ளை பண்ணிட்டு ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் வந்து அப்படியே விட்டுருங்க.
விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கூட தேவையில்ல, ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் விட்டாவே போதும். அதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். நான் வாஷ் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி தண்ணி வந்து face ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு லைட்டாக ஜென்டிலாக ஒரு மசாஜ் மாதிரி கொடுத்துக்கிறேன். ஏன்னா அப்போ தான் நம்ம face இல் இருக்கிற அந்த டெட் Skin செல்ஸ்லாம் வந்து ரிமூவ் ஆகி நம்மளோட நியூ ஸ்கின்னை வந்து கொடுக்கறதுக்கு இந்த ஸ்டெப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ தான் நம்ம ஸ்கின்னும் நல்லா பிரைட்டன் ஆகும். அதுக்காக தான் இந்த ஸ்டெப். நல்லா உங்கள் face ஐ வந்து வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், உங்கள் ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு Brightening வந்து இருக்கும். இந்த remedy யை வந்து ரெகுலராக ட்ரை பண்ணி பாருங்கள். ரெகுலராக ட்ரை பண்ணும்போது தான் உங்கள் ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஏன்னா இந்த பாத் பவுடரில் வந்து பச்சை பாசி பயிறு, பச்சை அரிசி, உளுந்து, மசூர் தால்னு சொல்லி முட்டை இது எல்லாமே வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த பேக்கை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ pack எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், அதை பேக்கை வந்து எவ்வளோ நேரம் face இல் வச்சுருக்கணும் அண்ட் அதோட பெனிஃபிட் என்னென்ன அப்படிங்கிறதையெல்லாம் வந்து வீடியோவில் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த பேக்கை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி என்னோட கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசு அப்படின்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எதுக்காக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் skin care and hair care ரிலேட்டடான வீடியோஸ்லாம் வந்து தொடர்ந்து அப்லோட் பண்ணுவோம். இந்த வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. See you next video. Take care. Bye bye.